ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலேயே ஒரு அருமையான வீடியோங்க. வீட்டு முன்னாடி எந்த பக்கம் திரும்பினாலும் பூத்துட்ருக்குங்க பூக்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த white Rose, எங்கள் வீட்டில் உருப்படியாக வளரக்கூடிய ஒரே செடி இந்த white Rose செடி தாங்க. செடி ஃபுல்லாக பூக்கள் பூத்துட்டு இருந்துச்சு. நான் ஊர்லேருந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணாங்க, இதை இருக்காமே எல்லாம் மலர்ந்து போய் கிடந்துச்சிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா kanakambaramங்க. நாங்கள் நுழையாத பகுதியிலலாம் இந்த செடிகள் முளைச்சி வளர்ந்து பூக்கள் இப்போ கொத்து கொத்தாக பூத்துட்ருக்குங்க. அதுக்கப்புறம் கலர் காக்கட்டான் செடி, இது பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லேயும் பூ கொடுத்துட்டே இருக்குது. எனக்கு இப்போ தாங்க தோணுது, இன்னும் ஒரு நாலு செடி வாங்கிட்டு வந்து நட்டுருந்தா இருக்குமே இந்த கலர் காக்கட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் sangu poo, வாடாமல்லி, kundumalli அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் பூக்கள் கிடச்சிது. எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் போய் வளைச்சி பார்த்துட்டு வந்துட்டு அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஃபஸ்ட்டு இந்த kanakambaram தாங்க பறிக்க ஆரம்பித்தோம். ரொம்ப நேரம் ஆகிடுச்சுங்க. நானும் என்னோடய சிஸ்டரும் வேக வேகமாக பறிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கலர் காக்கட்டான் ஒரு கொஞ்சம் பூ கிடச்சிதுங்க. மொட்டு மலர்ந்தது ரெண்டுமே சேர்த்து அறுத்துட்டோம். இந்த கலர் காக்கட்டான் செடி வாங்கிட்டு வரும்போது ரொம்ப குட்டி செடியாக தாங்க இருந்துச்சு. ஆனால் இப்போ சூப்பராக வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த கலர் காக்கட்டான் செடி வாங்கி வளர்த்துங்க. கலர்ஃபுல்லாக இருக்க kanakambaram பூக்களுக்கு நடுவில் கலர் காக்கட்டான் வச்சு கட்டும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட மொட்டுக்களையும் சேர்த்தே அறுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு sangu poo ஒயிட் கலர் இருந்துச்சுங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இந்த sangu poo எதுக்கு பறிச்சோன்னே தெரியல. ஏன்னா நான் வீடியோக்காக மட்டும்தாங்க பறித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்தாக்கில் நம்ம மருதாணி செடிக்கு பக்கத்துலேயே இந்த kundumalli செடி இருக்குங்க. இதுவுமே வச்சு ரெண்டு வருஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சுங்க. இது வந்துட்டு இருக்க வளர இடம் இல்லாமல் அப்படியே நெருங்கி போய் கிடக்கு. இந்த இடத்துல நாங்கள் வண்டிலாம் வளர்ப்போமா, அதனால் இந்த kundumalli செடி அடிக்கடி அடிபட்டுட்டே இருக்கும். அதையும் தாண்டி இப்போ வளர்ந்து கொஞ்சம் பூ கொடுத்துட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் தாங்க நம்மளோட ஒயிட் கலர் ரோஸ் செடி எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னா, நான் வந்துட்டு காலேஜ் டைமில் இந்த ஒயிட் கலர் ரோஸ்னால் எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க. நான் என்றைக்கெலாம் white Rose மலருதோ அன்றைக்கெலாம் என்னோடய காலேஜ் ட்ரெஸ்ஸே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தான். ஒரு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக பூ வச்சுட்டு போகிற மாதிரி இருக்குங்க. ஆனால் நான் பூவுக்கு மேட்சாக ட்ரெஸ் போட்டுட்டு போவேன், அவ்வளோ பிடிக்கும். இப்போலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் உருப்படியாக வளரக்கூடிய செடி ரோஸ் செடிகள்லேயே இந்த ஒயிட் கலர் ரோஸ் செடி தாங்க. நாங்களும் என்னென்ன கலரோ வாங்கி வச்சுட்டு பார்த்துட்டோம். எல்லாமே கொஞ்சம் வளர்ந்து வந்து ஒரு பத்து பூ அந்த மாதிரி கிடைக்குங்க, அவ்வளோதான். அப்படியே பொசுங்கி போயிடும், வெயிலுக்காக காஞ்சு போயிடும், இல்லை என்ன காரணம்னே தெரியாமல் சில செடிகள்லாம் போயிடுங்க. இந்த ஒயிட் கலர் ரோஸ் செடி கூடயே ஒரு ரெட் கலர் ரோஸ் செடி வாங்கிட்டு வந்து வச்சோம். அதுவுமே நல்லா தான் பூ விட்டுருந்துச்சு. ஆனால் அதுவுமே பட்டு போச்சு. இது ஒன்று தாங்க இப்போ வளர்ந்து வந்து இன்றைக்கி நிறைய பூங்க. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கட் பண்ணி அழகாக எடுத்துகிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி இதில் வந்து கொஞ்சம் நோய்கள்லாம் வந்துருச்சுங்க. அதுக்கெல்லாம் வைத்தியம் பண்ணி இப்போ தான் ஓரளவு நல்லா பூ விட திருப்பியும் ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி பூக்களை harvesting இதோட முடிச்சிட்டோங்க. இதை எடுத்துகிட்டு வந்து நான் வீடியோக்காக அப்படியே வச்சுட்டு இருந்தேன்னா, என்ன இப்படி கண்ணார் கடையாட்டம் வச்சுட்டு இருக்கீங்க, ஒழுங்காக கட்டி தலையில் வச்சு எனக்கு காமிக்கல, அடி வெளுத்துப்படுவோன்னு பேக்ரவுண்டில் எங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்கேன். சரி அப்படியே கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துக்கிட்டு அப்புறம் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. என்னன்னா kanakambaram பூ பறிக்கும் போது தாங்க கவனிச்சேன், நிறைய விதைகள் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என் சிஸ்டர்கிட்ட கெஞ்சி வாடி போய் அதெல்லாம் பிடிங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கவரை தூக்கிட்டு கிளம்பிட்டோங்க. kanakambaram அந்த இப்போ பறிச்சுட்டு இருக்கேன் இல்லைங்களா, அதில் ஃபுல்லாக விதைகள் இருக்காது. ஒவ்வொரு பூவோட இதுலேயுமே ஒரு நாலு விதை மூணு விதை, பெரும்பாலும் நாலு இருக்குங்க. அதுக்கு கம்மி தான், ஒன்று ரெண்டு அப்படி தான் கிடச்சிது. ஸோ அதெல்லாமே பறிச்சுட்டு வந்து வீட்டில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொத்து கொத்தாக உடச்சிட்டு வந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் வெயிலும் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. காலையில் எட்டு மணி ஒன்பது மணிக்கெலாம் வெயில் பளீர்னு வீச ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்டால் விதைங்க, வதாடுன்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து veettu avarai, கொடியவரை என்னன்னாலும் சொல்லிக்கலாம்.
நல்லா கொடி படர்ந்து கொத்து கொத்தாக காய் விடுங்க. இது எல்லா வருஷமும் எங்களுக்கு வந்துட்டு தானாகவே முளைச்சி கிளச்சிட்ருக்கு. இது பார்த்தீங்கன்னா வேணும் வேணான்ற அளவுக்கு எங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா வீட்டு முன்னாடியும் வரும், வயல்லையும் ஒரு மூணு இடத்துல கொடி தானாக அப்படியே படர்ந்து வந்து நிறைய காய்கள் கொடுத்துட்ருக்கோம். வேணும் வேணான்னு இருக்குங்க எங்ககிட்ட. சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா வாரம் ஃபுல்லாக வதாடு பொரியல், வதாடு குழம்பு இப்படி தான் இருக்குமே. ஸோ அதோட விதைகள் வந்து இப்போ நல்லா செடியிலே காய விட்டு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோங்க. யாருக்காச்சும் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். எனக்கு ஃபோன் எனி டைம் என் கையில் இருக்காதுங்க. நானே பார்த்துட்டு ஈவினிங் டைமில் ரிப்ளை பண்ணுவேன். அப்புறம் வீட்டுக்கிட்ட இருக்க கரும்புலா செடியில் நிறைய கரும்புலா பழங்கள் வந்து விட்டுருந்துச்சிங்க. இப்போல்லாம் நல்லா பழுத்து வந்துருச்சு. அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்க போனாங்க. ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் ஒரு பத்து பழமாட்டம் சாப்பிட்டே சாப்பிட்டுட்டேன். ஒரு பழம் பறிச்சா நாலு பழம் கீழே விழுது. அது வேறு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. அப்புறம் ஒரு வழியாக எல்லா பழத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேன். இந்த கரும்புலா பழம் மட்டும் என்கிட்ட நல்லா பல்க் குவான்டிட்டியில் கேட்குறீங்க. நூறு கிராம், ஐம்பது கிராம், அரை கிலோ, கால் கிலோலாம் கேட்குறீங்க. அவ்வளோலாம் கிடைக்கிறது கஷ்டங்க. ஒரு செடி ஃபுல்லாக பறிச்சாவே ஒரு டென் கிராம்ஸ் வருங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து கம்மி குவான்டிட்டி தாங்க கிடைக்கும். அப்புறம் அந்த அவரைக்காய் விதை பார்த்தீங்கன்னா அவரைக்காய் இப்படி தாங்க இருக்கும், வெள்ளை வதாடுன்னு சொல்லுவோம். இதுலேயே பச்சை கலரும் இருக்குது, அப்புறம் சிவப்பு வதாடும் இருக்குங்க. இதெல்லாம் தாங்க இன்றைக்கி கலெக்ட் பண்ணது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங்.